ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று ஆடி மாத கடைசி வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம் மற்றும் இன்று அகஸ்தியோதய புண்ணிய காலம். இன்று அகஸ்திய முனிவரையும் அன்னை லோபாமுத்ராவையும் ஒரு முறை நினைத்தாலே நமக்கு நற்பலன்கள் வந்து சேரும், நமது வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறுமாம். பாற்கடலிலிருந்து தோன்றியவள் அன்னை மகாலட்சுமி தரித்திரத்தை போக்கி தனத்தை அளிக்கும் சக்தி பெற்றவள். இல்லாமை என்ற சொல்லை இல்லாமல் செய்பவள். இல்லாமை என்பது செல்வத்தை மட்டும் குறிக்காமல் அதோடு ஒருவருக்கு வாழ்விற்கு தேவையான அனைத்து பொன், பொருள், ஆடை, ஆபரணங்கள், கல்வி, புகழ் என அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் குறிக்கிறது. இது அனைத்தையும் தருவதும் அன்னை மகாலட்சுமி. இது அனைத்தும் கிடைக்கிறது இந்த மகாலட்சுமி அன்னைக்குரிய ஸ்ரீ சுக்தம் எனும் பௌராணிக ஸ்ரீ சுக்தம் சொல்வதால். இது தடைகளையும் நீக்கி காரிய சித்தி தரவல்லது. இதை சொல்வதால் குபேரனது ஆசைகள் கிட்டுமாம், வம்ச விருத்தி உண்டாகும், உயர் பதவி கிடைக்கும், வாகன பிராப்தி ஏற்படும், ராஜபோகம் உண்டாகும். இதனால் பலன் பெற்றோர் பலர். பொதுவாக ஸ்ரீ சுக்தம் தினமுமோ அல்லது வெள்ளிக்கிழமைகளில் சொல்வதால் குடும்பத்துக்கு எல்லா செல்வங்களையும் கொண்டு வந்து சேர்க்கும். அதை இந்த வரலட்சுமி விரத தினத்தில் சொல்ல பலன் பன்மடங்கு அதிகம். பொதுவாக ஸ்ரீ சுக்தம் ஆண்கள் மட்டுமே சொல்லலாம், பெண்கள் ஸ்ரீ சுக்தம் கேட்கலாம். ஆனால் இந்த பௌராணிக ஸ்ரீ சுக்தத்தை பெண்களும் சொல்லலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. மற்றும் இந்த நிறைந்த வெள்ளிக்கிழமையுடன் விசேஷமான அகஸ்தியோதய புண்ணிய காலமும் இணைந்துள்ளது. இந்த நன்னாளில் நாம் அகஸ்தியர் அருளிய திருமகள் துதி பாராயணம் செய்யலாம். இதை ஒருவர் கேட்பதால் அல்லது சொல்வதால் செல்வம் பெருகும், வறுமை நீங்கும், கடன் தொல்லை தீரும். இதை சொல்வதால் மட்டுமல்ல, இந்த பாடல் எழுதிய ஏடுகள் வீட்டில் இருந்தாலே சுபிக்ஷம் பெருகுமாம், செல்வம் கொழிக்கும். இதை தனது பாடலிலேயே அகத்தியமுனி குறிப்பிட்டுள்ளார். அதனால் இந்த வரம் தரும் வரலட்சுமி விரத நன்னாளில் நாம் இந்த இரு துதிகளையும் சொல்லி பலன் பெறுவோம். ஸ்தோத்திரத்தை பார்க்கலாம். பௌராணிக ஸ்ரீ சுக்தம். இந்திர உவாச்ச நமஸ்தே சர்வலோகானாம் ஜனனி த்ரிகுணாத்மிகா ஸ்ரேயஸ்கிருதா ச பத்மாக்ஷி விஷ்ணோர்வக்ஷஸ்தலே ஸ்திதாம் த்வம் சித்திஸ்த்வம் ஸ்வதா ஸ்வாஹா சுதா த்வம் லோகபாவனி சந்தியா ராத்ரிః பிரபா பூமிஹ மேதா ஸ்ரத்தா சரஸ்வதி யஜ்ஞவித்யா மகாவித்யா குஹ்யவித்யா சுசோபனா ஆத்மவித்யா ச தேவி த்வம் விமுக்திః பலதாயினி ஆன்வீக்ஷிகீ த்ரயீ வார்த்தா தண்டநீதிஸ்த்வமேவ ச சௌம்யா சௌம்யே ஜகத்பூஜ்யே த்வயைதத்தேவி பூரிதம் காந்த்யா த்வயா விருதம் தேவி சர்வயஜ்ஞமயம் வபுः அத்யாஸ்தே தேவதேவேஷி யோகசிந்த்ய கதாபிருதா த்வயா தேவி பரித்யக்தம் சகலம் புவனத்ரயம் विष्टप्रायमवत्त्वयेदानीं समेधितं दारापुत्रास्तथा गावः सुरधान्यं धनादिकं भवत्येवं महाभागे नित्यं त्वद्वीक्षणानृणां शरीरारोग्यमैश्वर्यं मरिपक्षक्षयः सुखं देवि त्वद्दृष्टिदृष्टानां पुरुषाणां तु दुर्लभम्। त्वं माता त्वं सर्वभूतानां देवदेवो हरिः पिता त्वयैतद्विष्णुना चाम्ब जगद्व्याप्तं चराचरं मानः कोशस्तथा कुप्यं मद्गृहं मत्परिच्छदं मां शरीरं कळत्रं च त्यजेता सर्वपावनी मत्पुत्रान् मत्सुहृवर्गं मत्पशून् मद्विभूषणं त्यजेता मम देवस्य विष्णोर्वक्षस्थलालये सत्त्वेन सत्त्वशौचाभ्यां तथा शीलादिभिर्गुणैः त्यज्यते ते नरा सद्यः संत्यक्त्वा ये त्वया नगे त्वया विलोकिता सद्यः शीलाद्यैरखिलैर्गुणैः कुलैश्वर्यैश्च वर्धन्ते पुरुषा निर्गुणा ह्यपि। सश्लाघ्यः सगुणी धन्यः सकुलीनः स बुद्धिमान् सशूरः सत्त्वविक्रान्तः त्वया देवि विलोकितः। सद्यो वैगुण्यमायाति शीलाद्या सकला गुणाः पराङ्मुखी जगद्धात्री यस्य त्वं विष्णुवल्लभे न ते वर्णयितुं शक्ता गुणा वासुकिजिह्वया। प्रसीद देवि पद्माक्षि नास्माभिस्तु कदाचन। सरसिजनिलये सरोजहस्ते धवलतराम्बुजगन्धमाल्यशोभे भगवती हरिवल्लभे मनोज्ञे सकलविभूतिकरे प्रसीद मह्यम्। इति पौराणिकश्रीसूक्तं सम्पूर्णं। श्रीगुरुभ्यो नमः। हरिः ओम्। அகத்திய மாமுனி அருளிய திருமகள் துதி. மூவுலகும் இடறியற்றும் அடல உணர் உயிரொழிய முனிவு கூர்ந்த பூவை உரள் திருமேனி அருட்கடவுள் அகன்மார்பில் பொலிந்து தோன்றி தேவர் உலகினும் விளங்கும் புகழ் கொல்லா புறந்தெனிது சேர்ந்து வைக்கும் பாவை இருதாள் தொழுது பழமறை தேர் குறுமுனிவர் பழிச்சுகின்றார். கொழுதி இசை அளிமுரலும் தாமரையன் பொகுட்டிலுரை கொள்கை போல மழையுறழும் திருமேனி மணிவண்ணன் இதயமலர் வைகுமானே.
முழுதுலகும் இனிதீன்ற அருட்கொம்பே கரகமலம் முகிழ்ந்தெந்நாளும் கழிபெருங்காதலில் தொழுவோர் வினை தீர அருள் கொழிக்கும் கமலக் கண்ணாய். கமலை திரு மருமார்பன் மனை கிழத்தி செழுங்கமலக் கையாய் செய்ய விமலை பசுங்கழை குழைக்கும் வேணிலான் தனையீன்ற விந்தை தூய அமுத கும்ப மலர்கரத்தாய் பாற்கடலுள் அவதரித்தோய் அன்பர் நெஞ்ச திமிரகன்றிட ஒளிரும் செஞ்சுடரே என வணக்கம் செய்வான் மன்னோ. மடற்கமல நறும்பொருட்டில் அரசிருக்கும் செந்துவர் வாய்மையிலே மற்றுன் கடைக்கண்ணருள் படைத்தன்றோ மணிவண்ணன் உலகமெலாம் காவல் பூண்டான். அடைத்தனன் நான் முகக் கிழவன் பசுங்குழவி மதிபுனைந்த பரமன் தானும் துடைத்தனன் நின் பெருங்கீர்த்தி எம்மனோரால எடுத்துச் சொல்லப்பாற்றோ. மல்லல் நெடும் புவியனைத்தும் பொது நீக்கித் தனிப்புறக்கு மன்னர் தாமும் கல்வியினில் பேரறிவில் கட்டழகில் நிகரில்லா காட்சியோடும் வெல்படையில் பகை துறந்து வெஞ்சமரில் வாகை புனை வீரர் தாமும் அல்லி மலர் பொகுட்டுரையும் அணியிழை நின் அருள் நோக்கம் அடைந்துளாரே. செங்கமலப் பொலந்தாதில் திகழ்தொளிரும் எழில்மேனித் திருவே வேலை அங்கனுலகு இருள் துளக்கும் அலர்கதிராய் வெண்மதியாய் அமரர் கூட்டும் பொங்கழலாய் உலகளிக்கும் பூங்கொடியே நெடுங்காணில் யொருபில் மண்ணில் எங்குலை நீ அவனன்றோ மல்லல் வளம் சிறந்தோங்கி இருப்பதம்மா. எங்குலை நீ அவனன்றோ மல்லல் வளம் சிறந்தோங்கி இருப்பதம்மா. மல்லல் வளம் சிறந்தோங்கி இருப்பதம்மா.